Hi, welcome to Julla's Dream. இன்றைக்கி வந்து மதுரையில் ஸ்பெஷலான Mullumurungaivadai தான் பார்க்க போகிறோம். பட் இது Vadai மாதிரி இருக்காது, பார்க்குறதுக்கு மினி பூரி மாதிரி இருக்கும். மதுரையில் மழைக்காலங்களில் இந்த Vadai வந்து ரொம்ப ஃபேமஸாக விற்பாங்களாமா. நம்ம கனவு தோட்டத்துலேயும் இந்த முள்ளு முருங்கை, கல்யாண முருங்கைன்னு சொல்லுவாங்க, அந்த செடி நம்ம கிட்ட இருக்குது. அதுல இருந்து கொழுந்தான ஒரு பத்து இலைகள் எடுத்துக்கலாம். நடுவில் இருக்க நரம்பை நீக்கிட்டு நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு நம்ம என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். ஜீரகம் ஒரு டீஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். பூண்டு நீங்கள் வேணும்னா ரெண்டு பல் போடலாம். இட்லி அரிசி சின்ன உலக்கில் நம்ம நூறு கிராம் உலக்கு வச்சுருப்போம்ல, அதில் ஒரு உலக்கு எடுத்தோம்னா அதுலேயே கால் உலக்கு பச்சரிசி, ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து மட்டும் சேர்த்துக்கலாம். சிலர் உளுந்து போடுவாங்க, சிலர் உளுந்து போடாமையும் செய்வாங்க. நான் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சியில் போட்டு தான் அரைச்சிக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு உளுந்து அரிசி எல்லாத்தையுமே நம்ம அதில் போட்டுட்டு இந்த முள்ளு முருங்கை, கல்யாண முருங்கையில் வந்து நடுவில் நம்ம நரம்பு மாதிரி அந்த தண்டு இருக்குங்க, அதை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஏன் நம்ம மிளகு, ஜீரகம், அதை நீங்கள் பூண்டு போடுறீங்கன்னா போட்டுக்கங்க, இல்லைன்னா தேவையான உப்பும் அதில் நம்ம போட்டுட்டு இந்த கீரையும் போட்டு நல்லா கெட்டியாக அரைச்சிக்கணுங்க. அந்த பச்சரிசி நம்ம அரிசியிலேருந்து வடித்து போடுற தண்ணியே இதுக்கு போதும். ஸோ இந்த மாதிரி இதை அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம இதுக்கு பாருங்க, நமக்கு Vadai தட்டுற அளவுக்கு, அதாவது பூரி மாவு அந்த மாதிரி பெசற அளவுக்கு நமக்கு இருக்கணும். இல்லைன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் பச்சரிசி மாவு இதில் சேர்த்துக்கலாம். அது வந்து நம்ம வீட்டில் நம்ம இடியப்பத்துக்கு அரைச்சி வச்சிருக்கிற அந்த மாவே நீங்கள் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதை பெசரி பார்த்துக்குங்க. நல்லா அது வந்து கெட்டியாக வர அளவுக்கு இருக்கணும். இப்போ இதுக்கு ஒரு பொடி ப நம்ம ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, பொட்டுக்கடலை மெயின், அதுக்கு உளுந்து, வெள்ளை உளுந்து, பொட்டுக்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். உளுந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன், அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் அதையும் நீங்கள் எடுத்துக்கங்க. இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். வரமிளகாய் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒன்றோ ரெண்டோ எடுத்துக்கங்க. கொஞ்சம் கல்லுப்பு. இதை வந்து நம்ம வெறும் கடாயில் ஃபஸ்ட்டு அந்த ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தை வறுத்துட்டு அதுலேயே நம்ம வரமிளகாய் ரெண்டையும் போட்டு லேசாக வறுத்ததுக்கப்புறம் நம்ம இதில் மிளகும் சேர்த்துட்டு, ஏன்னா மிளகு வந்து லைட்டாக அந்த சூட்டில் பொரிஞ்சதுன்னா அதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மிளகு இதெல்லாம் சேர்றதுனால தான் இது கோல்டுக்கு ரொம்ப நல்லதுங்கிறாங்க. ஸோ இது கூட வந்து நம்ம அந்த பொட்டுக்கடலையும் ஸ்டவ்வை இப்போ ஆஃப் பண்ணிடலாம். லேசாக சூடு வந்ததுன்னா போதும். கல்லுப்பையும் சேர்த்துட்டு இதை வந்து லைட்டாக ஒரு கொரகொரப்பாக நம்ம ஒரு பவுட்ரு மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்க போகிறோம். இதுதான் நம்ம அந்த வடைக்கு மேலே நம்ம போட்டு கொடுக்கக்கூடிய பவுடர். இதுதான் கண்டிப்பாக மதுரையில் வந்து எல்லா வடைகளுக்குமே தூவி கொடுப்பாங்களாமா. இதுக்கு சட்னிலாம் வச்சு சாப்பிட மாட்டாங்க. இந்த மாவு வந்து நமக்கு இப்போ இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம குட்டி குட்டியாக உருட்டிட்டு நீங்கள் வேணால் பிளாஸ்டிக் கவர்லேயே கையிலேயே தட்டியும் போடலாம். எனக்கிட்ட இந்த பூரி பண்ணுறது இருந்ததுனால நான் வந்து கொழுக்கட்டை எல்லாமே இதில் பண்ணுவேன். ஸோ அதில் ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டேன்னா குட்டியாக ரவுண்டாக மினி பூரி மாதிரியே வருங்க. நம்ம ஆயில் அதை போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா புஷ்ஷுன்னே அது பூரி மாதிரியே தான் வரும். நான் ஃபஸ்ட்டு வந்து இது வடைவுன்னு சொன்னோன்னே இது நம்ம வடை மாதிரி தான் வரும், அப்படி தான் இருக்கும் அப்படின்லாம் நினச்சி நான் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தா இந்த மாதிரி புஷ்ஷுன்னு மினி பூரி மாதிரி வந்தோடனே எங்கள் வீட்டில் நாங்கள் அடிக்கடி இதை செஞ்சுருக்கோம். ஏன்னா உடம்புக்கும் இது ரொம்ப நல்லதுங்கிறாங்க. பெண் குழந்தைங்களுக்குமே நம்ம இதை கொடுத்தோம்னா நிறைய மாதவிடாய் பிரச்சனைகளுக்குமே இது ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அதனாலே நான் அடிக்கடி இதை செய்கிறது. அதில் இந்த பவுடர் தூவி சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கும் இந்த இலை கிடச்சிதுன்னா, முள்ளு முருங்கை கல்யாண முருங்கை கீரை கிடச்சிதுன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். இதை வந்து இதை அரைச்சிட்டு தோசை மாவுலையும் மிக்ஸ் பண்ணி நம்ம தோசை மாதிரியும் பண்ணலாம். ஸோ உடம்புக்கு நல்ல விஷயங்க நல்லதுகள்லாம் நமக்கு கிடைக்கும் போது அதை நம்ம யூஸ் பண்ணி தான் பார்க்கலாமே. நீங்களும் இதை ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.